இந்திரனுடைய மனைவி இந்திராணி ஒரு கிளிய ரொம்பவும் ஆசை ஆசையா வளர்த்து வந்தா. இந்திராணி கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் அந்த கிளி பதில் கொடுக்கும். இந்திராணிக்கு தேவைப்படுற எல்லா விஷயங்களையும் அந்த கிளி அன்போடு செஞ்சுட்டு வந்தது. அதனால இவங்க ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில ஆழமான அன்பு வளர்ந்துகிட்டே இருந்தது. திடீர்னு ஒரு நாள் அந்த கிளி நோய்வாய்ப்பட்டுடுச்சு. அந்த கிளிய பரிசோதனை செஞ்ச மருத்துவர்கள் எல்லாம் இனி இது பிழைக்காது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதை கேட்டு இந்திராணி திடுக்கிட்டு போனா. உடனே தன்னோட கணவன் இந்திரனை கூப்பிட்டு, இவள் இல்லாமல் நான் இல்லை, இந்த கிளியை எப்படியாவது காப்பாற்றுங்கள், கிளி இறந்து விட்டால் நானும் இறந்து விடுவேன் அப்படின்னு இந்திராணி சொன்னதை கேட்டதும் இந்திரனால அதை தாங்கிக்கவே முடியல. உடனே தன் மனைவிய பார்த்து, கவலைப்படாத இந்திராணி, நான் உடனே பிரம்மனிடம் சென்று முறையிடுகிறேன். நம் ஒவ்வொருவரின் தலையெழுத்தையும் எழுதுபவர் அவர்தானே, அவரிடம் சென்று கிளியின் தலையெழுத்தை மாற்றி விடுவோம் அப்படின்னு சொன்னபடி பிரம்மதேவனை சந்திக்கிறதுக்காக அங்கிருந்து கிளம்புறான் இந்திரன். பிரம்மனை சந்திச்ச இந்திரனோ தன் மனைவி சொன்ன விஷயங்களை வந்து சொல்றான். விஷயத்தை கேட்ட பிரம்மாவோ, இந்திரா, படைப்பது மட்டுமே என் வேலை, உயிர்களை காப்பது சாட்சாத் மகாவிஷ்ணுவின் தொழில். அப்படி இருக்க என்னால் எப்படி விதியை மாற்றி எழுத முடியும்? வேண்டுமென்றால் நாம் இருவரும் அவரிடம் சென்று உதவி கேட்போம். நானும் உன்னுடன் வருகிறேன், வா செல்லலாம் அப்படின்னு சொல்லி இந்திரனை கூட்டிட்டு மகாவிஷ்ணு கிட்ட போறாரு பிரம்மதேவர். அங்க போன இந்திரனும் பிரம்மனும் நடந்த விஷயங்களை மகாவிஷ்ணு கிட்ட சொல்றாங்க. அதை கேட்ட மகாவிஷ்ணுவோ, உயிர்களை காப்பது நான் தான், ஆனால் உன் கிளி இறக்கும் தருவாயில் இருக்கிறது. அழிக்கும் தொழிலை மேற்கொண்ட சிவன் தான் அதனை காப்பாற்ற வேண்டும். பாருங்கள், நானும் உங்களுடன் வந்து சிவனிடம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி இந்திரனையும் பிரம்மதேவரையும் தன் கூட கூட்டிட்டு போறாரு விஷ்ணு பகவான். இந்த மூவரும் சேர்ந்து எல்லா விவரங்களையும் சிவன் கிட்ட முறையிடுறாங்க. அதை கேட்ட சிவபெருமான் இந்த மூவரையும் பார்த்து, அழிக்கும் தொழில் என்னுடையதுதான், உயிர்களை எடுக்கும் பொறுப்பை நான் யமதர்மனிடம் ஒப்படைத்து விட்டேன். அதனால் இந்த விவகாரத்தில் என்னால் எதுவும் செய்ய முடியாது. வாருங்கள், நாம் அனைவரும் சென்று யமதர்மனிடம் முறையிடுவோம். அந்த கிளியின் உயிரை எடுக்க வேண்டாம் என்று சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கூட்டிட்டு யமலோகம் போறாரு சிவபெருமான். தன்னோட அவைக்கு சிவன், மகாவிஷ்ணு, பிரம்மா, இந்திரன்னு இந்த நாலு பேரும் வர்றத கண்ட யமதர்மரோ, வாருங்கள் வாருங்கள், தாங்கள் நால்வரும் என் அவைக்கு வந்ததற்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும், அது என்னவென்பதை அறிந்து கொள்ளலாமா அப்படின்னு கேக்குறாரு யமதர்மராஜர். சிவபெருமானும் அங்க நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் யமதர்மர் கிட்ட சொல்லி முடிக்கிறாரு. அந்த விஷயம் முழுவதையும் கேட்ட யமதர்மரோ, ஐயனே, ஒவ்வொரு உயிரையும் எந்த நேரத்தில், எந்த சூழ்நிலையில், எந்த காரணத்தால் அவரவர் விதிப்படி எடுக்க வேண்டும் என்ற காரணத்தை ஒரு ஓலையில் எழுதி ஒரு பெரிய அறையில் தொங்க விட்டு விடுவோம். அந்த ஓலை அறுந்து விழுந்து விட்டால் அவனின் ஆயுள் முடிந்துவிடும். வாருங்கள், அந்த அறைக்குள் சென்று அந்த கிளியின் ஆயுள் ஓலை எதுவென்று பார்க்கலாம், பின்பு அதனை மாற்றி எழுதி விடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த அறைக்கு கூட்டிட்டு போறாரு யமதர்மர். இந்திரன், பிரம்மா, விஷ்ணு, சிவன், யமதர்மன்னு அஞ்சு பேரும் அந்த அறைக்குள்ள போறாங்க. அவங்க உள்ள நுழைஞ்சதுமே ஒரு ஓலை அறுந்து விழுது. உடனே அவசர அவசரமா உள்ள போய் அந்த ஓலையை எடுத்து பாக்குறாங்க. அது வேற யாரோடதும் இல்ல, அந்த கிளியின் ஆயுள் ஓலை தான். அந்த ஓலையை எடுத்து படிச்சு பார்த்தா அதுல இந்திரன், பிரம்மா, விஷ்ணு, சிவன், யமதர்மன் ஆகிய ஐவரும் எப்போது ஒன்றாக இந்த அறைக்குள் நுழைகிறார்களோ அப்போது அந்த கிளி இறந்துவிடும் அப்படின்னு எழுதிருந்துச்சு. அப்போ அந்த ஐவரும் தனக்குள்ளேயே சிரிச்சபடி சொல்லிக்கிறாங்க, இதுதான் விதி, இந்த விதியை மாற்றுவது என்பது எவராலும் முடியாது அப்படின்னு. இதுதாங்க விதி. இந்த விதியை மாத்தணும்னு நினைச்சா யாராலையும் முடியாது. இந்த விதி யாருக்கு எங்க எப்படி முடியும்னு அதை எழுதுனவனுக்கே தெரியாது. நாம வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த காலம் அப்படிங்கிறது நிரந்தரம் இல்லாதது. அதனாலதான் நாம வாழ்ற காலத்திலயாவது எல்லார்கிட்டையும் அன்பாவும் சிநேகமாகவும் இருக்க கத்துக்கணும். அதனாலதான் நம்ம முன்னோர்கள் எல்லாம் உயிருடன் இருக்கும் போதே அனைவரிடமும் அனைத்து ஜீவராசிகளிடமும் அன்பு காட்டி ஆனந்தமாய் வாழ்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாரத கண்டத்தின் மேற்கு பகுதியில அமைஞ்சிருக்கக்கூடிய நாடுதான் சிந்து நாடு. அந்த நாட்டை விருத்தக சத்திரன் அப்படிங்கிற ஒரு அரசர் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. அவர் தவமிருந்து பெற்ற பிள்ளைதான் சயத்திரதன். அவன் வளர வளர அவன் கூடவே சில தீய குணங்களும் வளர ஆரம்பிச்சது. அதை பார்த்த அவனுடைய தந்தை விருத்தக சத்திரனுக்கு தன் மகனை நினைச்சு பெரும் துயரத்துக்கு ஆளானாரு. எத்தனையோ முயற்சிகள் எடுத்தும் சயத்ரதனுடைய குணங்களை மாற்ற முடியல. சயத்ரதனோ இளமை பருவத்தையும் அடைஞ்சான். விருத்தக சத்திர மன்னருக்கு சயத்ரதன் தான் ஒரே மகன். அதனால அவருக்கு பிறகு அந்த நாட்டை ஆட்சி செய்ய போறதும் அவன்தான். ஆனா சயத்ரதனோ மத்தவங்களை அடிமைப்படுத்தி அவங்க படுற கஷ்டங்களை பார்த்து மகிழ்ச்சி கொள்றவன். மத்தவங்களை துன்புறுத்தி அதை பார்த்து மன நிறைவும் அடைவான். இதையெல்லாம் பார்த்த அவனுடைய தந்தை விருத்தக சத்திர மன்னரோ இந்த குணங்கள் எல்லாம் நீதிக்கு எதிரான தீய குணங்கள்னு சொன்னாலோ தந்தைன்னு கூட பார்க்காம வார்த்தைகளால காயப்படுத்துவான். தந்தைக்கே இந்த நிலைமைனா அரசவையில இருக்கக்கூடிய புலவர்கள் தலைவர்கள்னு இவனுக்கு அறிவுரை கூறினாலும் அவங்களையும் தண்டிக்க தயங்க மாட்டான். இவன் செய்யற கொடுமைகளையும் பாவங்களையும் சிந்து நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருக்கும் தெரிய வருது. சயத்ரதன் இந்த ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கிட்டா இந்த நாட்டு மக்கள் எல்லாரையும் துன்புறுத்த தயங்க மாட்டாங்கிறது சிந்து நாட்டு அரசரான விருத்தக சத்திரனுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் அவருடைய ஒரே மகன் இல்லையா, அதுவும் தவம் இருந்து பெற்ற மகன். அந்த கண்மூடித்தனமான பாசத்தால சயத்ரதனுடைய செயல்களை பார்த்து பெருசா கண்டிக்கவும் மாட்டாரு. ஒரு கட்டத்துக்கு மேல சயத்ரதனுடைய அராஜகம் படிப்படியா உயர்ந்துகிட்டே போச்சு. அந்த நாட்டின் இளம் பெண்களுடைய வாழ்க்கைய சீரழிக்கிறதுல தொடங்கி சில கொடூரமான செயல்களையும் செய்ய ஆரம்பிச்சான். அப்பவும் தன் மகன் செய்யற இந்த கொடூர செயல்களுக்கு கண்டிக்க மனம் இல்லாம விருத்தக சத்திர மன்னன் அமைதியாவே இருந்தாரு. நாட்களும் கொஞ்சம் கொஞ்சமா நகர ஆரம்பிச்சது. இந்த மன்னருக்கோ தன் மகனை திருத்துறதுக்கு எந்த ஒரு வழியும் கிடைக்கல. அதையடுத்து தன் மகனுக்கு திருமணம் செஞ்சு வச்சாலாவது அவனுடைய இந்த தீய குணங்கள் மாறலாம் அப்படிங்கிறதுக்காக துரியோதனனுடைய தங்கையான துச்சலைய திருமணம் செஞ்சு வைக்கிறாரு. ஆனாலும் விருத்தக சத்திர மன்னனுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே ஏமாற்றத்தை தான் கொடுத்தது. சயத்ரதனுடைய கொடுமை நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே தான் இருந்தது. விருத்தக சத்திரனுக்கு தன் மகன் மேல இருந்த கவலை போய் பயம் ஏற்பட ஆரம்பிச்சது. தன் மகனுடைய இந்த தீய குணத்தால என்ன கேடு ஏற்படுமோ, யாரிடமாவது சிக்கி தலை அறுப்புண்டு சாவானோ, என் வம்சமே தலைக்காமல் போய்விடுமோ, தவமிருந்து பெற்ற மகனாயிற்றே, இனி அவன் திருந்துவதற்கு வாய்ப்பே இல்லை, ஆயினும் என் மகனுக்கு எந்த துன்பமும் கேடும் நெருங்கக்கூடாது, அவனை நான் தான் காக்க வேண்டும் அப்படிங்கிற யோசனையில அரண்மனை ஜோசியரை பார்த்து இது குறித்து கேக்குறான். அப்போ அந்த ஜோசியரோ இறைவனை நோக்கி கடுமையான தவம் புரிஞ்சு வேணும் வரத்தை கேட்கும்படி சொல்றாரு. உடனே விருத்தக சத்திர மன்னரோ தன் மகன் எத்தனையோ பாவங்களை செஞ்சிருந்தாலும் அவனுடைய நன்மைக்காக தவம் இருக்க ஆயத்தமாறாரு. அதனால நாட்டை துறந்து அடர்ந்த காட்டு பகுதிக்குள்ள போறாரு. அங்க மரங்கள் எல்லாம் தல தலன்னு வானுயர வளர்ந்து நிக்கிறத பாக்குறாரு. அந்த சூழல் தான் தவம் செய்யறதுக்கு ஏற்ற இடம்னு கருதி தன்னுடைய தவத்தை ஆரம்பிக்கிறாரு. தன் மகனுடைய தீய குணங்கள் விலகி நல்ல குணங்களோடு வாழணுங்கிறத நினைக்காம என் மகனை கொன்று அவன் தலையை நிலத்தில் இட்டவன் தலை சுக்கு நூறாக சிதறி போக வேண்டும் அப்படிங்கிற ஒரு வரத்தை இறைவன் கிட்ட கேட்கணுங்கிற எண்ணத்தோடவே தவத்தை மேற்கொள்றாரு. நாட்கள், மாதங்கள், வருஷங்கள்னு கடுமையான தவம் புரிஞ்சுகிட்டு இருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்க, விருத்தக சந்திரனுடைய மகன் சயத்ரிதனோ பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே பாரத போர் ஏற்பட்ட போது அர்ஜுனனுடைய மகனான அபிமன்யுவ வஞ்சகமான முறையில பல சூழ்ச்சிகள் செஞ்சு கொன்று வீழ்த்திட்டான் சயத்ரதன். இந்த செய்தியை அறிஞ்ச அபிமன்யுவுடைய தந்தை அர்ஜுனன் கடும் கோபம் கொண்டு வஞ்சகமாக என் மகனை கொன்ற சயத்ரதனை கொன்றே தீருவேன் அப்படின்னு சபதம் போடுறாரு. அதன்படி கிருஷ்ணருடைய உதவியால அர்ஜுனனோ தன்னுடைய வலிமை மிகுந்த அம்பால சயத்ரதனுடைய தலைய வெட்டி வீழ்த்துறாரு. அப்போ கிருஷ்ணர் அர்ஜுனரை பார்த்து, அர்ஜுனா, அந்த தலையை நிலத்தில் விழவிடாதே, மேலும் மேலும் உனது அம்புகளை தொடுத்து சியமந்தக தடாகத்தில் தவம் செய்து கொண்டிருக்கும் அவனது தந்தை கையில் விழும்படி செய் அப்படின்னு சொன்னதும் அர்ஜுனனோ தன்னுடைய வலிமை மிகுந்த அம்புகளால சுயத்ரதனுடைய தலை தவம் செஞ்சுகிட்டு இருக்கும் அவனுடைய தந்தையின் விரித்த கைகள்ல விழும்படி செஞ்சாரு. விருத்தக சந்திர மன்னனோ பல வருடங்களா கடும் தவம் மேற்கொண்டதால இறைவன் அவன் கேட்டபடியே அவனுக்கு வரத்தையும் கொடுக்கிறாரு. அந்த சமயத்துலதான் அவருடைய மகனான சயத்ரதனுடைய தலை சற்றும் எதிர்பாராத நேரத்தில் விருத்தக சந்திரன் கைகள்ல விழுந்ததால தன் மகனினுடைய தலைய அவரே நிலத்திலையும் போட்டுட்டாரு. விருத்தக சந்திரன் பெற்ற வரமும் உடனடியா பளிச்சிடுச்சு. ஏன்னா அவர் பெற்ற வரம் அதான, என் மகன் தலையை நிலத்தில் இட்டவன் தலை சுக்கு நூறாக நொறுங்க வேண்டும் அப்படிங்கறதான் இறைவன் கிட்ட வரமா வாங்கியிருக்காரு. அதன்படி அவன் மகனுடைய தலைய நிலத்தில் இட்டதும் இவர்தானே. அதனாலதான் அந்த கணமே விருத்தக சந்திரனுடைய தலை சுக்கு நூறாக நொறுங்கி அவர் உயிரும் பிரிந்தது. தன் மகன் செஞ்ச தீயவைகளை திருத்தாம அவனை காக்க நினைச்சதால அந்த தீயவனோடு சேர்ந்து இவரும் மாண்டு போனார். இந்த கதை நமக்கு உணர்த்துறது இதுதான். தீயவர் யாராயினும் திருத்த முயலுதல் வேண்டும். திருத்த இயலாவிடின் தீமைக்கு தக்க தண்டனைகள் தர வேண்டும். அந்த தண்டனை பிறர் தந்தால் தன் வினை தன்னை சுடாது விடுமாய் என்று ஆறுதல் பெற வேண்டும். இந்த நீதிக்கு மாறாக தவம் செய்து பெற்ற வரம் அவர் கருதிய பயன் தரவில்லை. அதற்கு மாறாக தவம் செய்தவனேயே அழித்தது. பாவத்திற்கு துணை சென்றால் இதுதான் நிலைமை. மற்ற பாவங்களுக்கு விமோச்சனம் கிடைச்சாலும் கிடைக்கலாம். ஆனா ஒருத்தர் செஞ்ச பாவத்துக்கு துணையா நிக்கிறவனுக்கு நிச்சயமா விமோச்சனமே கிடையாது. இந்த குணம் இருக்கிறவனை நிச்சயம் கடவுளால கூட காப்பாத்த முடியாது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.